எம்மா வாத்து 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 முட்டை வாத்து முட்டை வாத்து முட்டை பாரும்மா. மூணு வாத்து நல்லா பல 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 பலன்னு இருக்குதும்மா. யாருக்குமா வேணும் வாத்து? பா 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 பா. நில்லு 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 நில்லு. அங்க வாத்து பிடிக்கிறவங்க, வாத்து வாங்குறவங்க இருக்காங்க.
ஏ வாத்து வாத்து எவ்வளவு தரீங்களா காசுக்கு?
என்னம்மா யாரம்மா வாத்து வாத்துங்கிறான்? இந்த வாத்துக்கு தின்னா வச்சுக்க, உன்னை மண்டையில ஒரே போடா போட்டு கொன்னுட்டு போயிடுவான், தெரிஞ்சுக்க.
அப்புறம் எப்படி கூப்பிடுறது?
வாத்தா?
ஆ.
ஏங்க வாத்து எவ்வளோங்க அப்படின்னு கேட்கணும். என்ன வாத்துங்கிற?
சரி, ஏங்க வாத்துக்காரங்க வாத்து எவ்வளவு?
வாத்து வாத்துன்னா வாத்துக்கிட்டே நீ கேட்டுக்க. அப்ப வாத்துக்கிட்ட கேட்டுக்க.
சரி வாத்து வாத்து எவ்வளவு? வாத்துக்கார வாத்து எவ்வளவு?
என்னம்மா கிண்டல் பண்றியாம்மா நீனா?
கிண்டல்லாம் பண்ணல. அப்புறம் விக்கிறதுக்கு வந்ததுன்னா அதை நான் அப்புறம் கேட்காத அப்புறம் என்ன பண்றது?
வாத்து எப்படிம்மா பேசு? வாத்து பேசுமா.
விக்கிறதுக்கு தானே வந்திருக்கிறேன்.
இருமா வரான். எதுக்குமா அம்மா பேச்சு பேசுற?
ஆ.
வாத்து பேசுமா. நீ வாத்துக்கிட்ட போய் பேசுறிய, வாத்து பேசுமா.
வாத்து பேசல, வாத்து விற்க வரவங்களுக்கு தான் நான் பேசுறேன்.
என்னகிட்ட பேசுமா.
ஆ, சரி வாத்துக்காரர் வாத்து எவ்வளவு?
உனக்கு அம்மா கிண்டல் உனக்கு இருக்கா இந்த ஊர்ல நீ இருந்துகிட்ட?
கிண்டல்லாம் இல்லைங்க, வாத்து தான் விலைக்கு கேக்குறாங்க.
வாத்து ஒரு வாத்து 800 ரூபாமா.
800 ரூபாயாங்க ஒரு வாத்து?
பின்ன?
வாத்துல 800 ரூபாய் போகுது. 150 ரூபா போட்டு தந்துட்டு போகும். நாலு வாத்தம் மூணு வாத்தம்.
150 ரூபாயா?
ஆமா, மூணு வாத்தம்.
150 ரூபாய் இருமா.
ஆ.
150 ரூபாய்க்கு அந்த வாத்து டாய்லெட்டு கூட உனக்கு கிடைக்காதுமா.
அதெல்லாம்
ஏம்மா நீனா வாத்து வாங்க வந்துட்டா? வாத்து பத்தி உனக்கு என்னம்மா தெரியும்? வாத்து வாத்துன்னுகிட்டு போற.
நாட்டு கோழியே 500 ரூபாய்க்கு விக்குது. நீ வாத்து போய் 800 ரூபா நீ கேக்குறியா?
அப்புறம் என்ன?
ஆ, 150 தான்.
ஏம்மா 150க்கெல்லாம் தர முடியாதும்மா. ஏம்மா 800 ரூபா.
சரி, 500 ரூபா போட்டுக்க.
800 ரூபா எங்க இருக்கு? 150 ரூபா எங்கம்மா இருக்கு? நீ இந்த மாதிரி என்ன கொள்ளல விட்டுருவாட்டுங்க நீ?
கொல்லெல்லாம் உள்ள. சரி அப்படியே வா.
ஆ ஆ ஆ.
சரி பாவம் நீனும் வந்து விற்க வந்திருக்கிற. 200 ரூபா போட்டுக்க. 600 ரூபா மூணு வாத்தும் கொடுக்குறேன். 600 ரூபா வாங்கி.
மூணு வாத்தா 600 ரூபா இல்லம்மா. ஏம்மா நீ வேற, ஒரு வாத்து 800 ரூபா சொல்ற.
800 ரூபாலாம் இல்ல.
ஆ.
நாட்டு கோழியா 500 ரூபான்னு விக்குதுங்க. நீ வந்து இந்த வாத்தை வந்து 800 ரூபா.
ஏம்மா உனக்கு எத்தனை வாத்துமா வேணும்?
எனக்கு வாத்து வந்து மூணு வாத்து போதும். எனக்கு மற்ற வாத்தெல்லாம் வேணாம்.
மூணு வாத்து தான் இருக்கு.
ஆ
லாஸ்ட் தான் அங்க எல்லாம் தெருவுல வித்துட்டு வந்துட்டான்.
ஆ ஆ.
மூணு வாத்து தான் இருக்கு. உனக்கு எத்தனை வாத்து வேணும் அதை சொல்லு.
எனக்கு இப்ப நீ மூணு இல்லைன்னா எனக்கு ஒண்ணு கொடு.
ஒண்ணு வந்து 800 ரூபாமா.
800 ரூபாலாம் இல்ல.
உனக்கு
கிடா கறியா 800 ரூபான்னு போட்டு எடுக்கிறாங்க. அந்த வாத்தை போய் 800 ரூபாங்கிறீங்களாங்க?
வாத்துக்கறிய சாப்பிட்டு பாரு, அப்படியே சாஃப்டா இருக்கும் வாத்துக்கறி, பஞ்சு மாதிரி இருக்கும்.
வாத்து கறிலாம் நல்லா இருக்காது.
ஆமா.
வாத்து கறிலாம் நல்லா இருக்காது.
ஏம்மா நீ வாங்கினா வாங்க, வாங்காட்டி போம்மா. எனக்கு இன்னும் மூணு வாத்து தான் இருக்கு. நான் அடுத்த தெருவுல வித்துக்கிட்டு போறேம்மா.
அதெல்லாம் முடியாது. ஒரு வாத்து கொடுத்துட்டு போ.
அப்ப எவ்வளவு சொல்லு?
சரி லேசா 250 ரூபா போட்டு கொடுத்துட்டு போ.
750ஆ?
250.
250 ரூபாய்க்கெல்லாம் இல்லம்மா.
ஒரு வாத்து 250.
இல்லம்மா, வராதும்மா.
இது வரலன்னா போட்டுட்டு போ.
800 ரூபாம்மா ஒரு வாத்து.
எங்க ஊருக்கு ஊர் நாட்டுல வந்து விற்காத போ.
போம்மா, நீ போம்மா, நான் அடுத்த வீட்டுக்கு போய் பாக்குறேன். போடி போடி செல்ல குட்டிகளா நீங்க போங்கடி.
வாத்து ஒரு கிடா கறியா 800 ரூபா. வாத்து வந்து உனக்கு 800 ரூபாயா?
போ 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 போ.
சரி தேவை சொல்லி கொடுத்துட்டு வாத்துக்காரர.
ஏம்மா இங்க பாரும்மா, வாத்து 800 ரூபாய்க்கு சொல்லிவிட்டேன். நீ இந்த 200 ரூபாய்க்கெல்லாம் தர முடியாதும்மா.
ஆமா,
ஒரு வாத்து 800 ரூபா. வாங்க விருப்பம் பண்ணா வாங்க, இல்ல நான் ஓட்டிட்டு போறேம்மா, அடுத்த வீட்டுக்கு போய் பாத்துக்கிறேன்.
லாஸ்ட் வேலை 600 ரூபாய்க்கு போட்டு கொடுத்துட்டு போ. 800 ரூபாய் இல்ல, 600 ரூபாய்னா போட்டு கொடுத்துட்டு போ.
600 ரூபாயா? இல்ல இல்ல இல்லம்மா, 600 ரூபாலாம் இல்லம்மா, 600 ரூபா இல்ல.
இல்லைன்னா நீ போய் ஓட்டிக்கிட்டே போ.
சரிங்க வாம்மா, நீ வேற ஏம்மா 600 ரூபாய்க்கு வந்துட்டா.
ஊர் நாட்டுல நீ
சரி இந்தா ஒரு வாத்து தரேன்.
புடிச்சு கொடு.
ஏய் போங்கடே, நீங்க அதுக்குள்ள இங்க வாத்தை வந்து ஓட்டி விட்டுருவீங்களாட்டுக்கு. ஏம்மா அங்க இருமா, எந்த கலருமா வேணும்?
எனக்கு அந்த கலர் கொடு, கருப்பு கலரு.
கருப்பு கலரா?
ஆமா, எங்க சாமி எல்லாமே ஒத்துக்கும்.
உங்க சாமி என்ன சாமி? சரி ஓகே இரு, கருப்பு கலர் தானே. 600 ரூபா கொடுத்துடணும், 600 ரூபா.
எங்க சாமி மருத்தியா நல்ல தேங்காய் கொப்பட்டையா.
குடு, இந்தாம்மா.
எங்க சாமி மருத்தியா நல்ல தேங்காய் கொப்பட்டையா.
ம், அதெல்லாம் விடு, அங்க சாமி எல்லாம் இதெல்லாம் இல்ல. இது வந்து ஒரு நாளைக்கு 18 முட்டை போடும்.
ஆ
நீ வச்சுக்கு சந்தோஷமா. 600 ரூபா காசு கொடு, எடுத்துட்டு போ, போய் எடுத்துட்டு வா.
சரி தரோம். வாத்துக்காரர் இருந்தா காசு.
எம்மா ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி சரிங்க.
வாத்து பத்திரமா வச்சுக்க, தண்ணி கிண்ணி கொடு.
ஆ
நீ எப்படி சோறு திங்கிற 3 வேளை, அது மாதிரி அதுக்கும் சோறு தண்ணி எல்லாம் கொடு. நீ விட்டு தின்னு தின்னுபிட்டு இருக்க மாதிரி நீனு அதுக்கு கண்டுக்காம விட்டுறாம பாவம்.
முட்டை 18 முட்டை போடலன்னா இது வச்சுக்க. நான் இந்த எங்க வாத்து நீ வந்து ஓட்டிட்டு வந்து விற்க முடியாது.
18 முட்டை விடும் கண்டிப்பா.
ஆ
அதை ஒரு தட்டு பெரிய தட்டா வையே, ஒரு குண்டான்ல தண்ணி பிடிச்சி வையே, நல்லா நீச்சல் அடிக்கும்.
ஆ ஆ
நல்லா 18 முட்டை பெரிய பெரிய முட்டையா விடும், எத்த சோடு முட்டை நல்லா வேவிச்சு சாப்பிடலாம், பொரிச்சு சாப்பிடலாம், எல்லாம் பண்ணி சாப்பிடலாம். நல்லா எடுத்து சாப்பிடு. இங்க பாரு, நல்லா என் புள்ள 3 புள்ள
முட்டை விடலன்னா வச்சுக்க, காசு என்னட்டு நீ ஆபீஸ் பண்ணி பண்ணா.
3 புள்ள ஆட்டம் வச்சிருந்தேன். ஒரு புள்ள நீ வந்துட்டு 600 ரூபா கொடுத்து வாங்கிக்கிட்டா பத்திரமா வச்சுக்கமா.
சரி, பாய் பாய் பாய்.
சரி வரேம்மா, நான் வாத்து அந்த வாத்துல போய் எங்கேயாச்சும் வித்துவிட்டு வரேன்.